ZHAGARAM TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆளும் கட்சி எந்த அளவுக்கு ஒரு மாநிலத்தினுடைய ஆட்சியை சிறப்பாக செய்கிறது செய்யவில்லை அப்படிங்கிற இடத்துல சுட்டி காட்ட வேண்டிய ஒரு இடத்துல எதிர்கட்சி கட்டாயம் தேவை. ஆளுங்கட்சி சிறப்பாக செயல்படுதோ இல்லையோ, எதிர்கட்சி தான் சிறப்பாக செயல்படணும். அந்த வகையில் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுடைய தலைமையிலான எதிர்கட்சி சிறப்பாக செயல்படுகிறதா செயல்படவில்லையா அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து செய்தி வெளியிட்டு கொண்டிருக்கிறோம். எக்குலமாக இருக்கட்டும் முக்குலமாக இருக்கட்டும், நன்றி செய்தால் நன்றி, துரோகம் செய்தால் துரோகம். அந்த துரோகத்தினுடைய வெளிப்பாடு தான் தென்மண்டலத்தில் திருநெல்வேலியிலேருந்து மதுரையிலேருந்து சிவகங்கையிலேருந்து அட்ராவன் மண்டைய அப்படிங்கிற லெவலுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை. எடப்பாடி பழனிச்சாமி தலைமையில் கட்டுப்பாட்டில், எடப்பாடி பழனிசாமியினுடைய கட்டுப்பாட்டில் இந்த அதிமுக இல்லை என்பதற்கு சான்றாக ஒருவரை ஒருவர் அடித்துக் கொள்கிறார்கள், உதைத்துக் கொள்கிறார்கள். இப்போ எடப்பாடி பழனிச்சாமி தலைமையிலேருந்து என்ன உத்தரவு வருது? ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கள ஆய்வு நடத்தணும், யாரும் எதை பற்றியும் பேசக்கூடாது, அதுக்குன்னு தனியாக ஒரு கட்டிங். ஐயா, நீங்கள் கட்டிங்லேயே கட்சி நடத்தலான்னு பார்க்குறீங்க, உங்களை கட் பண்ணி விடலான்னு மக்கள் பிளான் பண்ணுறாங்க. நீங்கள் கட்டிங்லேயே கட்சி நடத்தலான்னு பார்க்குறீங்க, மக்கள் உங்களை கட் பண்ணி விடலான்னு பார்க்குறாங்க. இன்றைக்கு கலைஞர் உரிமை தொகையிலேருந்து இலவச பேருந்துலேருந்து இந்த உதவி தொடர்ந்து கிடைக்க வேண்டும் என்ற நிலைமையில் 1 கோடி பேருக்கு மேலே திமுக ஓட்டு போட தயாராக இருக்காங்க. ஆனால் அதாவது அரசு அதிகாரிகள், பெரும்பாலான அரசு அதிகாரிகள் திமுக இந்த அடுத்த முறை ஆட்சிக்கு வேண்டாம் என்கிற லெவலுக்கு வந்துட்டாங்க. ஆட்சி மாற்றம் என்பது தேவைதான், மாற்று கருத்தே கிடையாது. ஆட்சி மாற்றம் எப்படி தேவை? அதிமுக வலிமையா இருக்கணும், ஆளுமையா இருக்கணும். அந்த ஆளுமையும் வலிமையும் எடப்பாடி பழனிச்சாமி கிட்ட இருக்கா இல்லையானா கிடையாது, அவருடைய கட்டுப்பாட்டில் கிடையாது. இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு பொதுச் செயலாளர் தான் இருக்கிறார் என்று நாம் எல்லோரும் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இப்போதைக்கு அந்த கட்சிக்குள்ள இருக்கிற பொதுச் செயலாளர்கள் ஒரு 10 பேர், வெளியில இருக்கிறவங்க ஒருத்தர். அந்த கட்சிக்குள்ள இருக்கிற பொதுச் செயலாளர் வந்து எடப்பாடி பழனிச்சாமி அவருடைய கட்டுப்பாட்டில் இந்த கட்சி கிடையாது, மிதுன் கட்டுப்பாட்டில் இருக்கு. முன்னாடி இளங்கோவன் கட்டுப்பாட்டில் இருந்துச்சு. அவருடைய மாமனார் மற்றும் பல சில ரைடெல்லாம் நடந்ததுனால இளங்கோவன் எந்த விஷயத்திலையும் தடையில இல்லை. இளங்கோவனால இந்த அதிமுக கிட்டத்தட்ட அழிஞ்சு போச்சு. அதனால எடப்பாடி பழனிசாமியோட வளர்ச்சி சரிஞ்சு போச்சு. அதுதான் உண்மை. ஏன்னா அவர்கிட்ட கொண்டு போய் பணம் கொடுத்து பொறுப்பு வாங்கி மணப்பாறையை பிரித்து கொடு, லால்குடியை பிரித்து கொடுன்னு மாவட்ட செயலர் வாங்குறதுக்கும் இருக்கிற மாவட்ட செயலருக்கு இப்படிதான் இன்னும் கொஞ்சம் பிரித்து எனக்கு மாவட்ட செயலர் கொடுங்கன்னு சொல்லி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் உள்ளவங்க எடப்பாடி பழனிசாமியோட பினாமியாகவும் இரண்டாம் நிலைமையில் இருக்கக்கூடிய இளங்கோவன்ட்ட சென்று பணம் கொடுத்து செஞ்ச கூத்தெல்லாம் இருக்குது. பொம்பளை சோக்குலேருந்து பல விஷயம் நம்ம சொல்லிட்டோம். சரி, இப்போ அதிமுகக்குள்ளே இருக்க பொதுச் செயலாளர் மொத்தம் எத்தனை பேர்? SP Velumani number 1 பொதுச் செயலாளர்.
அதாவது CV Shanmugam, KP Munusamy, Srinivasan, OS Manian, Jayakumar, Udhayakumar, Thangamani, C Vijayabaskar, Natham Viswanathan, இப்படி 10க்கும் மேற்பட்டவர்கள் கொஞ்சம் அந்தந்த பகுதியில் பெரிய அளவுக்கு ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறார். இப்போ திருச்சி மாவட்டத்தில் ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம்னா பக்கத்தில் உள்ள மாவட்ட செயலர் வர்றாங்க, தஞ்சாவூரில் புதுக்கோட்டையில் உள்ள மாவட்ட செயலர் வராங்க. அப்படியான போக்கு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போதும் சரி, எதிர்கட்சியாக இருக்கும்போதும் சரி, அப்படி ஒரு நிலைமை வந்ததில்லை அதிமுகவுக்கு. எதிர்கட்சியாக அதிமுக இருந்த பொழுது ஆளுங்கட்சியோட அமைச்சர் வந்து தாலி எடுத்து கொடுத்து கல்யாணம் பண்ணுற அந்த கல்யாணத்தில் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எதிர்த்தாப்புல உட்கார்ந்த சம்பவம் அதிமுக வரலாற்றில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் இருந்ததில்லை. அது எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அது அந்த இப்படி நடக்குது. ஏன்னா அதனால தான் சொல்கிறோம், அதிமுக என்ற கட்சி ஒரு வட்டத்துக்குள்ளே சுருக்கப்பட்டு விட்டது. எடப்பாடிங்கிற வட்டத்துக்குள்ளே அவர் சுருங்கியிருந்தாரோ அது போல சுருக்கப்பட்டு விட்டது. இப்போ செந்தில் பாலாஜி களத்தில் இறங்கியிருக்கார். அவர் விடுதலை ஆகி தற்சமயம் விடுதலை வந்திருக்கார். நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கு. அவர் இப்போ என்ன பண்றார், நாம் தமிழர் கட்சியிலேருந்து பிற கட்சியிலேருந்து எல்லாத்தையும் இழுத்து கொண்டு வந்து கொங்கு மண்டலத்தில் 10 சட்டமன்ற தொகுதி இருக்கு இல்லையா, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் குறைஞ்சபட்சம் அடுத்த முறை 6 சட்டமன்ற தொகுதியாவது திமுக வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்புகளை செந்தில் பாலாஜி ஏற்படுத்துவார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி அதிமுக ஆட்சியை பிடிக்கும்ங்கிற ஒரு கேள்விக்குறி மிகப்பெரிய அளவுக்கு இருக்கிறது. காரணம் என்னன்னா, கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சம்பந்தி டெண்டர் கொடுத்ததுலேருந்து எல்லா விஷயத்துக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய நெருக்கடி இருக்கிறது. அந்த நெருக்கடியிலிருந்து இவர் வந்து அம்மையார் சசிகலாவிடம் போய் சரணாகதி அடைந்தோ அல்லது மறுபடியும் காலில் விழுந்தோ அவங்கள்ட்ட பதவியை கொடுக்கலாம். ஆனால் இவருக்கு அந்த பதவி ஆசை போகலை, பதவி பித்து பிடித்து விட்டது. அந்த பித்து காரணமாக, அந்த சுயநலம் காரணமாக, அந்த பொறுப்பற்ற நிலை காரணமாக, விட்டு கொடுக்க முடியாத ஒரு மனநிலை காரணமாக 10க்கும் மேற்பட்ட தோல்விகளை அடைந்து விட்டார் எடப்பாடி பழனிசாமி. கட்சி ஒருவேளை இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி சின்னத்தை இழக்கும் நிலை வந்தால் என்ன ஆகும்? 2024 நாடாளுமன்ற தேர்தலில் கரூர், பெரம்பலூர், கடலூர், தர்மபுரி போன்ற பகுதிகள் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது அப்படிங்கிற செய்தியை நம்ம வெளியிட்டிருந்தோம். அப்ப எடப்பாடி பழனிசாமி திமுக தலைவரும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருமான ஸ்டாலின் அவர்களோடு சேர்ந்து ரகசிய ஒப்பந்தம் செய்து கொண்டு பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் உங்களுக்கு சிக்கல், 10 எம்பி இருந்தாலும் 5 எம்பி இருந்தாலும் உங்களை விலை கொடுத்து வாங்கிடுவாங்க, உங்களை இல்லாமல் போயிடுவாங்க, அதனால தேர்தலுக்கு நீங்கள் பணம் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டதுனால மறைமுக உத்தரவு சபரீசனும் எடப்பாடி பழனிசாமியோட மகனும் முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவரோட மருமகனும் சந்தித்து பேசியதாக சொல்லப்படுகிறது. அப்படி பேசி பணம் கொடுக்கலங்கிறதுனால ஓட்டு போடல. இந்த மக்களையும் நம்ம என்ன சொல்றதுன்னு தெரியல. சரி, அது வேற விஷயம். பெரம்பலூர் தொகுதியெல்லாம் ஒரு ஓட்டுக்கு 200 ரூபான்னு கொடுத்துருந்தான். இப்போ ஏன் டோக்கன் மாதிரி அதை கொடுத்துருந்தான்னா, இந்த வேட்பாளர் வேலை செய்யலைங்க, அந்த வேட்பாளர் வேலை செய்யலைங்கிற ஒரு பேர் வந்துருது. ஏன்னா திமுக வந்து பணம் இறக்குறாங்க, இவங்களும் பணம் இறக்கணும்ல, குறைஞ்சபட்சம் ஒரு 100 200 கொடுக்கணும்ல. அப்போ கொடுக்கலன்னா இவங்க வேலை செய்யலைங்கப்பா, ஏதோ ரகசியம் உடன்பாடாயிட்டாங்கப்பா அப்படின்னு மக்களே புரிந்து கொள்கிறார்கள். அப்போ அவர்கள் ரகசிய உடன்பாடு நடந்திருக்கிறது என்பது மக்களுக்கு தெரிந்து விட்டது. அதனால் எம்பி தேர்தலில் தோத்துட்டாங்க, அது வேற விஷயம். இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி ஒற்றுமைப்பட்டு எல்லோரும் சேர்ந்து இந்த கட்சியை வலிமைப்படுத்தி ஆளுமையோட 2026 ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும், புரட்சி தலைவி அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சியை கொண்டு வரணுங்கிறதுல அம்மையார் சசிகலா உறுதியாக இருக்கிறார். இறுதி வரை கரெக்டாக இருப்பார். அவர் எந்த இடத்துலையும் எடப்பாடி பழனிச்சாமி வந்து அம்மையார் சசிகலாவை எதையோ பார்த்து குறைக்குது, போனால் போனதாங்க, நீக்கணும் நீக்கணதாங்க அப்படின்னு எவ்வளோ இழிவாக கேவலமாக மோசமாக நன்றி மறந்து நன்றி கெட்டவராக எடப்பாடி பழனிச்சாமி பேசிய நிலையிலும் இன்று வரை நமக்கு அதுதான் ஆச்சரியமா இருக்கு. இன்று வரை பழனிச்சாமி என்ற பெயரை கூட அவர் சொல்லலை, பழனிச்சாமி என்ற பெயரை கூட சொல்லவில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் ஆளுமையோடு இருந்தேன், கட்டமைப்போடு இருந்தேன். 2016 அதிமுக ஆட்சிக்கு வர்றதுக்கும் அம்மையார் சசிகலாவோட கணவர் தான் மக்கள் நல கூட்டணியை உருவாக்கினார். அப்படி ஆளுமையோடு இருந்த நான் போய் எல்லாத்துக்கும் பணத்தை கொடுத்து வீதியில் போய் இறங்கி எல்லாத்தையும் புரோக்கர் மாதிரி ஆள் பிடிச்செல்லாம் அந்த கட்சியை சேர்க்கணுங்கல்ல. கட்சி என்னிடத்துல வரும், எனக்கு தெரியும் இந்த கட்சியை எப்படி வலிமைப்படுத்தணும்னு 2026 ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வைப்பேங்கிற ஒரு தன்னம்பிக்கையோடு அவங்க இருக்காங்க. ஆனால் இந்த இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. ஓபிஎஸும் கொடுக்கக்கூடாது, சிசி யாருக்குமே கொடுக்கக்கூடாதுங்க, சின்னத்தை முடக்கணும் ஏன்னா அப்படிங்கிற லெவலுக்கு நீதிமன்றத்துக்கு போயிருக்கார் ஒருத்தர். அப்போ நீதிமன்றம் மூலியமாக ஒருவேளை சின்ன முடக்கப்பட்டால் என்ன ஆகும்? உதாரணத்துக்கு இப்போ 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பணம் வந்து நாமக்கல்லேருந்து தங்கமணி மூலியமாக கொண்டு வருது. அதிமுக காரவங்களே தேர்தல் ஆணையத்துக்கு ஃபோன் பண்ணி இந்த இடத்துலேருந்து பணம் வருது, இந்த மாவட்ட செயலாளர்கிட்ட இறக்க போகிறாங்கன்னு தேர்தல் ஆணையத்துக்கிட்டே ஃபோன் பண்ணி போட்டு கொடுத்து, ஏன்னா அந்த பணம் அந்த சம்மந்தப்பட்ட போட்டு கொடுத்தவங்களுக்கும் கொஞ்சம் கமிஷன் போயிருக்கு அப்படிங்கிற லெவலுக்கு போயிருக்குன்னா அதிமுக சிரிப்பா சிரிச்சு சீல பேனு குத்துற லெவலுக்கு ரொம்ப கீழ்மட்டமாக போயிருச்சு. அப்ப அதிமுக எடப்பாடி பழனிச்சாமி தலைமையினுடைய கட்டுப்பாட்டில் இல்லை, அதே நேரத்தில் எஸ்பி வேலுமணி கட்டுப்பாட்டில் இல்லை, விஜயபாஸ்கர் கட்டுப்பாட்டிலே CV Shanmugam, KP Munusamy, Srinivasan, OS Manian, Jayakumar, Udhayakumar, Thangamani, Natham Viswanathan என்று இவருடைய கட்டுப்பாட்டில் கிடையாது. ஆள் ஆளுக்கு தடி எடுத்தவன் தண்டல்காரன் மாதிரி 10க்கும் மேற்பட்ட பொதுச் செயலாளர்கள் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறார்கள். அப்படி என்கிற பொழுது இது கட்டுப்பாட்டை இழந்த கட்சியாக, கட்டுப்பாட்டை மீறி விபத்துக்குள்ளாகி, கட்டுப்பாட்டை இழந்து ஒரு வாகனம் விபத்தாகி போச்சுங்க, 10 பேர் இறந்து போயிட்டாங்க, 10 பேர் காயமடைஞ்சிட்டாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுபோல தமிழ்நாட்டிலே 1.5 கோடி தொண்டர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினராக இருக்கிறார்கள் என்று அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சொன்னார்கள் அல்லவா? இப்பொழுது 1.5 கோடி தொண்டர்கள் கிடையாது, 60 லட்சம் பேர்லேருந்து 80 லட்சம் பேர் தான். ஆனால் இவர்கள் எடப்பாடி பழனிச்சாமி 2 லட்சம் பேர் இருக்கிறாங்க. ஜானகி நூற்றாண்டு விழாவில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பேசுவது போல தம்பி எடப்பாடி பழனிச்சாமி சிறப்பு ஆட்சி பண்றாருன்னு எம்ஜிஆர் பேச வைக்கிற மாதிரி பேசுறாங்க. நமக்கெல்லாம் வேடிக்கையாக இருக்குது, வேதனையாக இருக்குது, மக்களும் ஏற்றுக்கொள்ள, தொண்டர்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகையினால இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒருவேளை சின்னத்தை இழக்கக்கூடிய நிலைமை வந்தா 234 தொகுதியிலும் எடப்பாடி பழனிச்சாமி ஆளு நிப்பாட்டுவாரா?
இரட்டை இலை என்ற சின்னம் முடக்கப்படக்கூடிய நிலைமை வந்தால் 234 தொகுதியில் சுயேட்சை சின்னத்தில் எடப்பாடி பழனிச்சாமி ஆட்களை நிப்பாட்டுவதற்கு தயங்குவாரா தயங்க மாட்டாருங்கிறத தாண்டி நிறைய பேர் சீட்டுக்கு ஆசைப்பட்டு திமுகவுக்கு போயிடுவாங்கங்கிறது ஒரு விஷயம். அதே நேரத்தில் 234 தொகுதியிலையும் ஆள் நிப்பாட்டணும். ஏற்கனவே நாடாளுமன்ற தொகுதியில் தங்கமணிகிட்டேருந்து பணம் கொடுத்து வந்ததை அதிமுகவினரே வந்து போட்டு கொடுத்து தேர்தல் நாட்டத்தை மாட்டி விட்ட கதையெல்லாம் நடந்துச்சு. அப்போ அதிமுக எம்ஜிஆர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஜெயலலிதா அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கும்போது எப்படி செயல்பாடாக இருந்துச்சு, சிறப்பாக இருந்துச்சு, வலிமையோடு இருந்துச்சு, ஆளுமையாக இருந்துச்சு, இராணுவ கட்டுப்பாடோடு இருந்துச்சு. இப்போ எடப்பாடி பழனிச்சாமி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த கட்சி நாடாளுமன்ற தேர்தலில் சிரிப்பாக சிரித்து சீலப்பேனு குத்தி தேனி மாவட்டத்தில் சில நாடாளுமன்ற தொகுதியினுடைய பூத்துகளில் ஒரு பூத்தில் ஒரு ஓட்டு, ஒரு பூத்தில் 4 ஓட்டு, சில சட்டமன்ற தொகுதிக்குள்ளே 5000 ஓட்டு 4000 ஓட்டுன்னு இப்படி டெபாசிட் இழந்த கதையெல்லாம் நடந்திருக்கு, கட்டுத்தொகை இழந்த நிலைமையெல்லாம் இருக்குது. ஆகையினால சின்னமெல்லாம் முடக்கப்பட்டால் எடப்பாடி பழனிசாமிக்கு 234 தொகுதியிலையும் ஆள் நிற்கிறதுக்கு நிப்பாட்டுறதுக்கு ஆள் கிடைக்குமானா கிடைக்காது. அப்படி ஒருவேளை சின்னம் முடக்கப்பட்டால் அதிமுகங்கிற கட்சி சுயேட்சை சின்னத்தில் போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகளே இல்லாமல் போய்விடும். அதே நேரத்தில் அந்த பக்கம் வந்து அமமுக, பாமக, தேமுதிக போன்ற அதிமுக கட்சிகள் ஒரு வலுவான நிலைமையில் நிற்கும். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தவெக தனியாக நிற்கும், நாம் தமிழர் கட்சி தனியாக நிற்கும். ஒருவேளை நாம் தமிழர் கட்சியும் தவெகவும் கூட்டணி சேர்ந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்குள்ள ரெண்டு பேருமே ஜெபஸ்டின்னு சைமின் அப்படிங்கிறதுனால சேர்ந்தாலும் சேரலாம். நம்ம வந்து குறைச்சி மதிப்பீட்டில் உண்மையான பேரை சொல்லி அவர் அரசியலுக்குள்ளே வரணும், அதனால தான் அப்படி சொல்கிறோம். அதே நேரத்தில் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சின்னம் இரட்டை இலை சின்னம் முடக்கப்படாத நிலைமை முடக்கப்படாத வரை அந்த கட்சியோட பேரை நம்ம சொல்லிட்டு இருப்போம். அதுக்கு மேலே சொல்லி நம்ம செய்தி போடுறதுக்கு யாருமே ஆள் இல்லை. அதே நேரத்தில் இந்த சின்னம் முடக்கப்படுவதற்கு முன்பாகவே அம்மையார் சசிகலா அவர்களை எல்லாம் சென்று அழைத்து, அம்மா நீங்கள் இந்த கட்சியினுடைய தலைவராக இருங்கள், நாங்கள் யாராவது ஒருத்தர் பொதுச் செயலாளராக இருக்கோம் பொருளாளர்னு கொண்டு வந்து ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி இந்த கட்சியை வலிமைப்படுத்தினால் அதிமுகங்கிற ஒரு கட்சி இருக்கும், இல்லை என்றால் நீதி கட்சின்னு ஒரு கட்சி இருந்துச்சுப்பா, ஏன்னா அது திராவிட கழகமாக மாறுனுச்சுப்பா, திமுக வந்துச்சுப்பா அப்படின்னு பேசிக்கிறாங்களே, அதுபோல் அதிமுகன்னு ஒரு கட்சி இருந்துச்சுப்பா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆளுமையாக அவர் உயிரோடு இருக்கிறவர்கள் முதலமைச்சராக இருந்தார்ப்பா, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அந்த கட்சியை வழிநடத்தினாங்கப்பா, பின்னால் அந்த ஜெயலலிதா அம்மையாருடைய அவர்களுக்கு பின்னால் எம்.என். நடராஜன் அம்மையார் சசிகலாலாம் இயக்கி தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு வந்து 30 ஆண்டு காலத்திற்கு மேலே ஆட்சி அதிகாரத்துக்கு வந்திருக்கு. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து இரண்டாவது முறையாக ஆட்சி செய்ததற்கும் எம்.என். நடராஜனும் அவருடைய கணவரும் மன்னார்குடி வகைராவும் இப்படியெல்லாம் காரணம் மாயத்தேவர் சின்னம் கொண்டு வந்தாங்கன்னு சொல்லி அதிமுக பற்றி ஒரு வரலாறுன்னு பேசுவாங்க. அப்படி இருந்துச்சுப்பா அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. அப்படியான ஒரு நிலைமை அதிமுகவுக்கு வராமல் இருக்கணும், எல்லாரும் ஒன்றாக இருக்கணும்னா அம்மையார் சசிகலா என்ற ஒரு ஆயுதம் தான். அவங்கள முன்னிலைப்படுத்தி எல்லாரும் ஒன்றாக இணைந்து, நான் சொல்கிற அந்த 10 பேர் இருக்காங்க இல்லையா, தங்கமணி, வேலுமணி, CV Shanmugam, Natham Viswanathan எல்லோருமே இணைந்து, ஏன்னா அம்மையார் சசிகலா அவர்களை தேர்ந்தெடுத்து பொதுச்செயலாளராக கொண்டு வந்து தேர்தலை சந்திக்கக்கூடிய ஒரு நிலைமை வர வேண்டும் அப்படிங்கிறது தான் தமிழ்நாட்டு மக்களுடைய ஒரு கோரிக்கையாக இருக்குது. திமுகனா அதிமுக, அதிமுகனா திமுக, இப்படி தான் இருக்கணும். திமுக பாஜக அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்துச்சுன்னா அது தமிழ்நாட்டிற்கு நல்லதல்ல.
பாஜக நல்லாட்சி செய்வது போல இருக்குது, அவ்வளோதான். ஆனால் வெளிநாடுகளில் மற்ற நாடுகளில் 60 ரூபா 70 ரூபா கூட பெட்ரோல் கிடையாது, அது கீழே தான் இருக்குது. இந்தியாவில் 110 ரூபா பெட்ரோல் விற்கிது. அப்போ விலைவாசி உயர்வையும் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வராமல் பாஜக திணறி கொண்டு இருக்கிறது, பல லட்சம் கோடி கடன் வாங்கி கொண்டு இருக்கிறது. அப்படிப்பட்ட கட்சி பாசிச கட்சி பாஜக கட்சி இங்கே வந்துச்சுன்னா நம்ம கும்பிட்ற மாரியம்மன், முருகன், சங்கிலி கருப்பு இந்த போன்ற தெய்வங்களால் அல்லாமல் பாபா கோயில்களை நிறுவி இன்னும் வட மாநிலத்தவர்கள் வந்து அந்த பாசிச RSS கொண்டு வந்து திமுகவா பாஜகவா அப்படிங்கிற ஒரு போக்கு வந்துச்சுன்னா அது தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய ஆபத்து, அழிவை ஏற்படுத்தக்கூடியது. ஆகையினால இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நாட்டுக்கு தேவை என்பதை வலியுறுத்தி தான் நாஞ்சில் சம்பந்த் போன்றவர்கள்லாம் முன்னிலைப்படுத்தி அம்மையார் சசிகலா அவர்கள் இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக வர வேண்டும் என்பதை உறுதிபட நம்மை போன்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். அம்மையார் சசிகலா அவர்கள் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பொதுச் செயலாளராக வருகிற பொழுதுதான் இந்த அதிமுக எழுச்சி பெறும், எழுச்சி பெறும், இல்லை என்றால் வீழ்ச்சியை பெற்று அப்போ ஒரு நீதி கட்சின்னு இருந்துச்சுப்பா, அதிமுக ஒரு ஆளுங்கட்சியாக இருந்துச்சுப்பா, இந்த மாதிரி பண்ணுச்சுப்பான்னு வரலாறு நாளைய தலைமுறைகள் பேசிக்கொள்ளும். அவ்வளோதான் அந்த அதிமுக கட்சிங்கிற அழிந்து போகக்கூடிய ஒரு நிலைமைக்கு வராமல் அதிமுகவை அம்மையார் சசிகலா அவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்பதுதான் அதிமுக தொண்டர்களுடைய கருத்து, பொதுமக்களுடைய கருத்து. அப்படிங்கிறத விஷயத்தை நம்ம வெளிப்படையாக போட்டு உடைச்சிட்டோம். நன்றி, வணக்கம்.